ராஜபாளையம் பகுதியில் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்ட நிலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனையில் ஈடுபட முயற்சி. இருநூறு லிட்டர் சாராய ஊறல்கள் அழிப்பு. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சுந்தரராஜபுரம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஊறல் போட்டு வைத்திருந்த இருநூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊறல் சேத்தூர் காவல் நிலைய போலீசார் கண்டுபிடித்து அளித்துள்ளனர். ராஜபாளையம் அடுத்துள்ள சுந்தரராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி மகன் காசிபாண்டியன் கள்ளச்சாராயம் விற்பனைக்காக சுந்தரராஜபுரம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இரண்டு பேரல்களில் கள்ளச்சாராய ஊறல் வைத்திருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலை அடுத்து எஸ் ஐ மகாலிங்கம் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இருநூறு லிட்டர் ஊறலை அழித்தார். மேலும் பயன்படுத்திய சில பொருட்களை பறிமுதல் செய்து தப்பிச் சென்ற காசி பாண்டியனை தேடி வருகின்றனர். கொரோனா தொற்று காரணமாக டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டதால் மதுப்பிரியர்கள் கள்ளச்சாராயத்தை நாடி சென்று வருகின்றனர். விற்பனைக்காக இதுபோன்று ஆங்காங்கே ஊறல்கள் போட்டு கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வருவதாக தகவல் அறிந்த போலீசார் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.